தெளிவாக ஓடும். ஓ, நான் கொஞ்சம் பொய் சொல்லுதானே, என்ன செய்ய? நான் கொஞ்சம் பொய் சொல்லுதானே, என்ன செய்ய? சொன்னா சொல்லிட்டு போறான், நம்ம பிள்ளை தானே வச்சுட்டு போட்டுமா? கால் வந்துட்டு வா. என்னடா வரலாம். அம்மா பூமி, என்னப்பா ஒரு பொம்பளைக்கு கை கால் நரம்பெல்லாம் வலி இருக்குன்னு சொல்றாளே, யார் யாது?
எங்கள் வீட்டில்
அவளை சரியாக்க வேண்டாமா?
சரியாக்கணும்னு வேலை வாங்கி கொடுத்தா
வெற்றியாக்கி தரேன். வேற என்ன வேணும்?
எனக்கு காலுக்கு
இந்தா. அதுக்கு காரணம் உனக்கு தெரியுமா? சனி பகவான் என்னும் கிரகத்தால் உருவாக்கப்பட்டது. ஆனால் இப்போதைக்கு தொழில் முடக்கம், என்ன பண நஷ்டம், கொடுத்தது வராத நிலை, நீயும் பிறத்தியாருக்கு கொடுக்க வேண்டும் என்கிற ஒரு சூழ்நிலை, இவைகள்லாம் இருக்கு. ஒரு மண் இடம் சம்பந்தமாக ஒரு மனக்குழப்பமும் பிரச்சனைக்குரியதாக இருக்கும். பேச்சுவார்த்தை தீரவே செய்யாது. அதுக்கு ஒரு தெளிவையும் ரெக்கார்ட்ஸையும் உருவாக்கி தந்தா போதுங்களா?
அந்த மண் வந்து விற்றுட்டு போயிடலான்னு இருக்கிறேன்.
விற்கணும்னா அதுக்கு பிறகுதான் வரும் பிரச்சனை. சரியாக இரு, 90 நாள் கழியட்டும், நான் வெற்றியாக்கி தரேன். இந்தா இந்த கனி அந்த இடத்துல ஒன்று போடு, அசத்தி போ. இந்த பணம் வேண்டாமானே, நல்லா இருடே. வயிறா சாப்பிட்டு வாடா தம்பி வா. பால் இருக்குது, பழம் இருக்குது, பழம் மலையை நாடி மயில் நிற்குதாம், ஐயாவும் தன் அருளை நாடி மனம் நினைக்குதாம். என்னப்பா உங்க வீட்டு பக்கம் பால் பண்ணை இருக்கா?
ஆமாம்,
மாடுகள் பால் பண்ணைகள் கிடக்க, அதான் பால் இருக்குது பழம் இருக்குது பாட்டு கேட்கு. சரி, இன்னொரு கால் வந்துட்டு கேட்க வரத்த கூடு, நீ எதுவும் சொல்லாதன்னு சொல்றேன் அப்படி சொல்லணும். உனக்கு என்ன வேணுமா கொடுக்க சொல்லியாச்சு, என்ன வேணும்?
பெரிய பையன் வேலையில் இருக்காங்க. அவனுக்கு வர சொன்னெல்லாம் நைட் தான் ஒர்க் பண்ணுறாங்க. அவனை ஒர்க்கிங்
இன்னும் 6 மாதத்துக்கு அப்படித்தான் வர சொல்லுவாங்க. அவனுக்கு ஷிஃப்ட் மாறப்போது, ப்ரொமோஷன் கிடைக்க போகுது. அடுத்த பாயிண்ட்,
பணம் கொஞ்சம் வேணும்.
வட்டியை கொடுத்தியா சும்மா கொடுத்தியா? பணத்தை வாங்கி தரேன், அசல் தான் வரும், வட்டி வராது. வாங்கிக்கோ. கருப்பசாமிக்கு சாப்பிட்டு போகணும், சாப்பிடாம போனோம்னா ஒண்ணுமே நடக்காது. வயிறார சாப்பிட்டோன்னு வச்சுக்கா எல்லாம் நடந்துடும், மகிழ்ச்சியா இருக்கலாம். போ. கருப்பசாமிக்கு. அப்படியா? எந்த ஊரு?
ஈரோடு, ஈரோடு
ஈரோடு பக்கத்தில் வாங்க. ஈரோடு.
அப்படி வரேன் வரேன். உங்க வீட்டு பக்கத்தில் வந்துட்டேன். இப்போ வந்துடுவேன். என்ன என்ன சாமி அங்கனே சுற்றிக்கிட்டு நிற்கி நம்ம ஏரியாவுக்குள்ள வரமாட்டேங்கன்னு ஒருத்தன் குழம்பு தான். வந்துடுவேன் வந்துடுவேன். கவலைப்படாங்க கவலைப்படாங்க. ஏய் இங்கே மறைக்க வந்துடுவேன்டா. இது பாப்பா ஈரோடா வரலாம்.
ஆமாங்க சாமி.
கால் வந்துட்டு வரலாம். புகையிலை புகையிலை என்னென்ன புகையிலையெல்லாம் எங்கண்ணே இருக்கு? புகையிலைகள் பயிர் செய்த இடம் உங்க ஏரியாவில் இருக்கா?
இருக்கு சாமி.
அதான் மணக்க. சரி, கால் வந்துட்டு வாங்க. என்ன என்ன விளையாட்டு? பொறுமையா இருங்க. பொறுமை வேண்டும், பொறுமை வேண்டும், அதில் பெருமை இருக்கிறது. வரலாம். என்னப்பா வேணும்?
மருமக வந்து 2 குழந்தைங்களோட, பெண் குழந்தைங்களோட ஒரு ஆளை கூட்டிகிட்டு போயிட்டாங்க.
உன் பையனுடைய கிரகமே சரி கிடையாது. சாதகத்தை போட்டு பார்த்தேன், புரியுதா உனக்கு? இப்ப அவனை திருப்பி கொண்டு வரணுமா?
கண்டிப்பாக கொண்டு வரணும் சாமி.
என்னடா இப்படி ஒரு கேள்வி, சிக்கலான கேள்வியாச்சு. அதான் நீ கவலைப்படக்கூடாது. கொஞ்சம் கண்ணமுடு, எங்க இருக்கிறாங்கன்னு பார்க்கறேன். இப்ப இருக்கிறது பெங்களூர்ல இருக்காங்கப்பா.
சரி சாமி, கொண்டு வந்துடுங்க சாமி.
போய் தள்ளி கொண்டு வந்துடட்டுமா? கால் வந்துட்டு வா, ஜாமுல போ. தன் பிள்ளை நல்லவானங்கிறதுக்காக தப்பு கூட மன்னிக்கப்படுகிறது. என்ன செய்ய முடியும்? இது ஏற்கனவே 6 மாத காலங்களாக வீட்டுக்குள்ள போராட்டம் நடந்துகிட்டே இருந்துச்சு.
ஆமாம் சாமி,
அந்த போராட்டத்துல உன் மகன் பிடி கொடுக்கல, புரியுதா?
ஆமாம் சாமி, கண்டிப்பாக.
ஆனா அவன் அவள்கிட்ட எகிரி எகிரி பேசணும்னா ஒரு நாள் ஊர் உறங்காத நேரம் இடம் விட்டு இடம் போயிருந்துச்சு வண்டி. இதுதான் நடந்த சம்பவம்.
ஆமாம் சாமி,
அவன் மனசை மயக்கி கொண்டு போயிருப்பாங்களோன்னு நீங்க நினைக்கிறீங்க.
ஆமாம்.
இல்லை, அவள் தெளிந்த மனதோடே சென்றாள். வேண்டாம் என்று வெறுத்தே போனான். இனிமேல் நான் நீ கூட என்னைய வச்சுக்கிட்டாலும் சரி வைக்காட்டாலும் சரி, இந்த பைய கூட சேர்ந்து நான் வாழ மாட்டேன் அப்படிங்கிற எண்ணத்தோட வெளியே போயிட்டான். அதனால நீ அவன் மனசை திருத்தணும்னு நினைக்கிற, சரியாக திருத்தி கொண்டு வர. அந்த 2 பிள்ளைகளுக்காக நீ பார்க்கிற இல்லையா? இந்த பக்கத்துல வா. ஐயா அங்கே பகைத்து இங்கே நகைத்து வருவாய். வெற்றி உண்டு. காப்பாற்ற
இந்த பையன் வேறு பேர்
ஒரு உத்தரவு தான் அன்னைக்கு. அடுத்து பார்ப்போம். ஈரோடு பக்கம் பெருந்துறை. அப்பா சாமி கூப்பிட்டுட்டார். ஐயா ஐயா உனக்கு பெருந்துறை ஆத்தா வா வா. யார் அந்த பெண்மணி? சம்சாரம் ஒரு மின்சாரம். யாருடா அவன்?
மருமகனா
என்ன இவனுக்குப்பா?
நாங்கள் தான் ரொம்ப நீங்கள் போராட்டம் பார்த்துருக்கோம்.
அங்க எது கொண்டு வச்சன?
என்னை விட்டு இந்த மகன் பிரிஞ்சு போயிட்டாங்க. பொண்ணு இவன் கூட தான் வாழ்ந்து வந்துருக்காங்க. அவனோட கல்யாணம் பண்ணாமல்
உட்காருமா. அண்ணன் வந்தாரே, பெரிய மனுஷன் வந்தார்ல இப்போ. அவர் கேட்ட ஒரு கேள்வி எப்படியோ அதை போல இவனுடைய மனது இனி ஒரு பெண்ணோடு மயங்கி நிற்கிறது. ஆனா இவனை எப்படியாவது தேடி வர வைக்க இவன் இன்னும் 9 மாதங்கள் அலைந்து திரிந்து நொந்து நாய்படாத பாடுபட வேண்டியிருக்கு. இந்த அவனை அடித்து திருத்தி ஒரு சின்ன விசாரணையில மாட்டிக்கிடுவான். அப்பொழுது இவன் கூட இருக்கிறவா இவனை விட்டு உதறிடுவான். அப்பொழுது உன் பிள்ளையை தேடி வர வைக்கிறேன். வெற்றி உண்டு. அங்க வைப்பா. வேற என்னப்பா வேணும்?
என்ன சார் பொண்ணுக்கு நான் நல்லபடியாக வாழ்க்கை
இந்த 3:30 மணிக்கு என்னை வந்து பாரு. பௌர்ணமிக்கு வரும்பொழுது கால் வலியை தீர்த்துருவோம். இன்னும் 2 கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் இருக்கா? கரெக்டா இருக்கும்.
இன்னும் கிட்ட இருக்காங்க.
ஓம் சக்தி. சாப்பிட்டு போங்க. 3:30 என்னை பார்த்து போங்க. கர்மசாமிக்கு கர்மசாமிக்கு கர்மசாமிக்கு. கடலூர் கடலூர்
கடலூர் பக்தராக கடலூர்.
சக்காம்பட்டி நவா பழமே என் பண்ருட்டி பலா பழமே. உனக்கு பண்ருட்டி தானே? அங்க நின்று போங்க. இறைவனுக்கே நீ இறைவனப்பா. என்னப்பா உன் பையனுக்கு என்னடா வேணும்? உன் பையன் சொத்துக்களை இழந்தான், வருமானத்தை இழந்தான், மனவேதனை அடைந்திருக்கிறான். அதிலிருந்து நீக்கி அவனை வெற்றியாக்கி வாழ வச்சிருந்தா போதுமா? அந்த இடத்தை மீட்டு தர, அதுக்கு பணம் தானே. 3 மாசம் ஆயிரும். போ, ஜெயிச்சு வா. வாப்பா பண்ருட்டி, கடலூர் பண்ருட்டி. கல்யாண பொண்ணு கண்ணான கண்ணு கொண்டாடி வருவாள. ரொம்ப இருக்கியாப்பா?
யாருக்குடா கல்யாணம்?
என் மகன்
மகனுக்கா மகளுக்கா?
மகள் வந்து ஏதோ ஒரு தவறான தகுதி இல்லாத மகன் வீட்டுக்கு தரணும்.
மகளை மீட்டு தர வேண்டும், பொண்ணை மீட்டு தரணும், பையனுக்கு நல்ல வாழ்க்கையை அமைச்சு தரணும்.
மகனுக்கு
நெஞ்சு படபடக்கு, ஏன் பதறது? எப்போ கால் வந்துட்டு வா, போ, அமைதியாக வந்து உட்காரு. முதல்ல உன் பதட்டம் ஏன் நெஞ்சு துடிக்கு? உண்மைதானே? உண்மையிலேயப்பா. பக்தன் உள்ளத்தில் வருத்தம் இருந்தால் ஒரு குருவினுடைய உள்ளம் வருத்தம் அடையும். அதுதான் அவளை உணர்த்தக்கூடிய உண்மைகள். அப்போ அவன் நெஞ்சு படபடக்கும் போது நம்ம நெஞ்சும் படபடக்கும். என்ன பண்ண முடியும்? உன் பொண்ணை நான் மீட்டி தரணுமா? கண்டிப்பா. அவன் அங்கே போய் சந்தோஷமா வாழட்டுமா? உனக்கு என்னையா பிரச்சனை?
தகுதியில் என் பொண்ணு எப்படியோ வாழ சிறப்பாக வாழ தகுதி இல்லாத ஒரு குறை
கண்ணை மூடு. அவளுடைய வாழ்க்கையில இருதார யோகம் இருக்கா பார்ப்போம். ஓபேக்கா உட்காரே, மீட்டி தந்துடலாம்ப்பா, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீ நினைத்த நல்வாழ்வு உன் பிள்ளைக்கு நான் வாங்கி கொடுக்குறேன். இப்பொழுது உன்னுடைய மகனுக்காக ஒரு 3 மாத காலங்கள் கடினமான முயற்சி எடுத்திருக்கேன். அந்த வாழ்க்கையும் சிறப்பாக நடத்தி வெற்றியாகி தந்தா போதுமா? ஆமா. என்னடா வீடு வீடுன்னு சத்தம் கேட்க, எத்தனை வீடுடா வச்சிருக்க?
வீடு கட்டிட்டு
அந்த வீட்டை வெற்றியாக்கி புதுமையோட குடியிருக்க வைக்கிறேன். வெற்றி.
வழக்கு ஒன்று 1 வருஷத்துக்கு ஒரு கடமைப்பட்டு ஒரு சுத்த அபகரிக்கும் நோக்கத்தோட 40 வருஷம்
அந்த வழக்கில் நான் ஜெயிப்பேன், உனக்கு வெற்றி. போ, ஜெயிக்கிறேன். எவனும் அங்கே அசைக்க முடியாது.
7 ஏக்கர் 7 ஏக்கர் சிந்து முடிப்பேன்.
கேள்வி முடிந்தது. அண்ணே அண்ணே, ஆறு இங்க பாருங்க.
சாப்பிடுங்க, சாப்பிடுங்க,
கருப்பசாமி கோயிலுக்கு வந்தவங்க மத்தியானம் சாப்பாடு சாப்பிடாம யாருமே போகக்கூடாது.
சாப்பிட்டு தான் போகிறேன் சாமி, சாப்பிட்டு தான் போகிறேன், சாப்பிட்டு தான் போகிறேன்.
எஸ், உட்காருங்க. ஆ சரி,
தந்தைக்கு வந்து
இன்னைக்கு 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 உத்தரவு இதுதான் குட்டி. அடுத்து பேசலாம். 3:30க்கு என்னைய பார்த்துப்போம். போ, 3:30க்கு என்னைய பார்த்துப்போம்.
என் மகளுக்கு
அடுத்து தொழிலால் கடன்பட்டு வந்த மகன் வாடா என் செல்லம் வா. என்னடா தொழில் பார்த்த? கால் வந்துட்டு வா. யாருப்பா அது? காலில் சரியா விடலை, இன்னொரு தடவை விட்டு வா. என்னப்பா இன்வெஸ்ட் பண்ணணும்னு சொல்லி எங்கேயோ பணத்தை கொஞ்சம் போட்டிருக்கியாமா, என்ன ஆச்சு? அது
ரிலீஸ் ஆகும்.
ரிலீஸ் ஆகலை. இப்போ அந்த பணத்தை உனக்கு வாங்கி தந்தா நீ ஜெயிச்சிருவியா? எஸ், கால் வந்துட்டு வா, அடிப்பான். என்னடா பரமேஸ்வரா சும்மா இருக்கேடா? யாருடா உன் பேர் என்னடா?
வா.
ரெண்டு வீடு வியாபாரமே இல்லாத நிற்கிது.
அதுல ஒரு வீடை நான் வித்து தந்துடுறேன். ஒரு வீடு 6 மாதத்துக்கு கழிச்சு தான் போகும். புரியுதா? ஒரு வீடு வித்து தந்துடுறேன். ஐப்பசி 30க்குள்ளே அந்த வீட்டுக்கு நீ அட்வான்ஸ் வாங்கிடுவேன். சரியா நடக்கும். இந்த அப்படி பக்கத்துல வா. என் பக்கத்துல இருந்தா தான் நான் உன் பக்கத்துல வருவேன். வித்து தந்துடுறேன். அந்த பணத்தை ரிலீஸ் பண்ணி உன்னைய காப்பாற்றி தரேன். அடுத்து 2 வீடு வாங்கக்கூடிய பணமும் தரேன். போ. கருப்பசாமிக்கு பொம்பளை பிள்ளை விஷயமா கேட்டு வந்தது யாரு? ஆமா, சாப்பிடாம போனோம்னு வச்சுக்கா தம்பி, சாப்பிட்டு போகணும், நல்லா ஆனந்தமா சாப்பிடணும். யாருமா இது? வாங்கோ வாங்கோ. மனம் கனிந்தே நீ அருள் புரிவாய். எந்த ஊருமா உங்களுக்கு? அப்படியா? வாங்க. சோமா இருக்கீங்களா? அப்படியா? இல்லை, அது ஏன் கேட்டேன், அதுக்கு ஏன் முதல்ல சொல்லலை? யாருக்காவது இப்படி கேட்டேனா? உங்களுக்கு தானே கேட்டிருக்கேன். சுகமா இருக்கீங்களா? நீங்கள் சுகம் இல்லைன்னு அர்த்தம். பொய் சொல்லுங்களே. உடல்நிலைகள், நரம்பியல்கள், உள்ளுறுப்புகள் சரியில்லாத வேதனையும் துயரமும் 2 வருஷமாவே இருக்கு. உண்மையா இல்லையா? இதுக்கு எதுவும் மாறுபாடு நடந்திருக்குமா? அல்லது இயற்கையிலேயே சுகமில்லாம போச்சா? நாங்க ஒரு இடத்துல கேட்டோம், உங்களுக்கு செய்வன நடந்திருக்குங்கிற வார்த்தை வந்துச்சே, அது உண்மையா அப்படின்னு ஒரு கேள்வி. கால் வந்துட்டு வா. உங்களுக்கு செய்வன நடந்திருக்குப்பா, 4 கோழியும் 28 முட்டையும் கொண்டு வா. கிரகங்களால் உடல்நிலைகள் பாதிக்கப்பட்டதும், தான் பெற்ற பிள்ளை சொல்லுக்கடங்காத சுப்பிரமணியனாக இருப்பதும் மனவேதனைக்குரிய செய்திகளாக இருக்கும். புரியுதா?
குழந்தை இருக்கிறது சொல்லி சொல்லி
ஒன்றும் இல்லை, விதிக்கு உட்படாத ஒரு ஜீவன் அது. என்ன, இன்னும் ஒரு குழந்தை பிறக்கும், அது வந்து பொம்பளை பிள்ளையா இருக்கும். எடுத்து வளர்க்க போறியா, தத்தெடுக்க போறியா, பெத்தெடுக்க போறியா?
சரி ஓகே.
அப்ப நீ அங்கே தள்ளி இப்போ நேராக உட்காரு, கண்ணை மூடி நிமிர்ந்து உட்காரு. என்னைய மட்டும் நினைச்சு என்ன என்ன விஷயம்? காது கேட்கல. நெஞ்சு படபடக்காயாமா, கால் வந்துட்டுவாமா, ஹார்ட் பீட் கூடுதலாக இருக்கு உனக்கு. என்னையா சும்மா இருக்கீங்களே?
உடல்ல குழந்தை உருவாகக்கூடிய சக்தி இருக்கு என்ன, ஆனா அது கொஞ்சம் மருத்துவம் பார்க்கணுங்கிற ஒரு நிலைமை இருக்க, ஏற்றுக்கிட முடியுமா?
நிறைய பார்த்துட்டு இருக்காங்க.
வரக்கூடிய பௌர்ணமி அன்னைக்கு என்னை வந்து பாருங்க. குழந்தை சம்பந்தமான முடிவு அப்பொழுது எடுப்போம். எப்படி வா, அடுத்து பேசுவோம் அதை பற்றி. என்ன பக்கத்தில் பௌர்ணமிக்கு வந்து சேரணும். கருப்பசாமிக்கு ஏமா அது என்ன?
நீங்க போங்க.
ஆ ஆ ஆ ஆ சரி சரி சரி. பிள்ளையின் வாழ்க்கையில் மன வருத்தம் இருக்குன்னு காட்டுறது யாருப்பா? என்னம்மா என்ன மன வருத்தம் உங்களுக்கு? என்ன பிள்ளை? பிள்ளையின் வாழ்க்கையில் மன வருத்தம் இருக்கிறது என்று நான் சொல்லியிருக்கிறேன். என்ன வருத்தம்? நீயும் அதான். நீ வாமா, என்னம்மா வருத்தம்? என்ன பிரச்சனை? கால் வந்துட்டு
அம்மா நீங்க வந்துருவாங்க. ஐயா கொஞ்சம் பின்னாடி வாங்க.
ஒரு பிள்ளையின் போட்டா பொய்யாத தவமுனிவர் போற்றும் பூரண முக்கலைநாதனே. ஒரு பொம்பளை பிள்ளையுடைய போட்டா இருக்குன்னு வருத, யார் அது? சில காலங்களுக்கு யாரு? ஃப்ரெண்டு. ஃப்ரெண்டு வீட்டிலே அப்படியா? என்ன ஃப்ரெண்டு? கேர்ள் ஃப்ரெண்டா? பரவாயில்ல, நல்லா சோசியலிசமாக பழகி இருக்கிறாங்க. ராஜா, சோசியலிசத்தை பற்றி கேட்டுக்கிட்டேடா. இதுதான் விவரம். கால் வந்துட்டு வாங்க. குறுக்க போறீங்கள. இப்ப அந்த பிள்ளைகிட்ட பேசுறியாடா? பேசுனா அவள் வாழ்க்கை கெட்டு போயிடும். உண்மையா இல்லையா? ஆனா மறக்க முடியாம ரொம்ப காலம் வேதனைப்பட்டுட்டே இருந்தியே, இப்ப என்ன பண்றது? போனது போகட்டும், நம்ம புனிதமான வாழ்க்கை வேணுங்க சொன்னா வருத்தப்படுவியா? உங்க தாத்தன், உங்க அப்பன், நீ ஒன்றுக்கு மேற்பட்ட மனைவியோடு வாழக்கூடிய விதிகளோடு பிறந்தவங்க.
புரியுதா? உங்க அத்தன் அப்பாவுக்கும் அதே விதி உண்டு, உங்க மாமனாருக்கும் அதே விதி உண்டு. இவைகளெல்லாம் நடந்து போன ஒரு சாம்ராஜ்யம். ஆனா இப்போ உனக்கு நிலையான தொழிலும் வேணும், ஒரு புதிய வாழ்க்கையும் வேணும். இந்த ரெண்டையும் அமைச்சு தரணும். நீங்க இருக்கிற வீடு உங்களுக்குன்னு உள்ள சில ஆஸ்திகளெல்லாம் இப்போ குழப்பத்துக்குரியதாகவும் போராட்டத்துக்குரியதாகவும் நடக்கும். நடந்துகிட்டு இருக்கா? இவைகளை உங்களுக்கு தெளிவான நிலைகளை உருவாக்கி தந்தா போதும்ல. வேற என்னடா வேணும்?
வேலை
எங்கேயாவது வேலைக்கு போறியா?
வேலைக்கு போயிட்டு தான் அங்கே விருதாச்சலம்.
எந்த ஊர்ல? எந்த ஊரு?
விருதாச்சலம்
நீ போற இடத்துல டூ வீலர்ல போறியா?
போகல, ஆகிய டூரிங்லாம் போயிட்டு
இங்க இருந்து போற வழியில இடது புறத்துல ஒரு பெரிய சிவன் கோயில் வருது, அது எங்கடா இருக்கு?
அது ஆஃபீஸுக்கு போகிறேன்.
என்ன என் கோயிலே இல்லைங்கிறே.
தூரமாக இருக்கு சார்.
நான் தான் உன் கூடவே வருவேனே, ஏன்டா இப்படி எல்லாம் பேசுற? இன்னொரு தடவை கால் வந்துட்டு வா.
இருக்குன்னு சொல்லுப்பா.
பொய் சொல்லக்கூடாது, உண்மையை தானே சொல்லலாம். சரி, ஒரு வண்டி லைன்ல இருக்கு, என்ன பண்ணலாம்? சரி வா. தை மாதத்துக்குள்ள கல்யாண வாழ்க்கையும் தொடரும், இந்த தொழிலும் நிலைக்கும். வெற்றியாகி உங்க பிரச்சனையை தீர்த்து செம்மையா இருக்க வைக்க. நல்லா இருக்கப்பா. விருத்தீஸ்வரா என்ன கோயில்?
சிவன்
விருத்தீஸ்வரா என்ன கோயில்? ஓகே. அடுத்து கல்யாண சம்பந்தமாக கேட்டு வந்தவர் யாருக்கு? உனக்கா? அப்படியா?
ஹலோ.
கூந்தல் கருப்பு, குங்கும சிகப்பு, கொண்டவள் மனமோ தாமரைப்பு. வா, இன்று முதல் நீ என் உரிமை. வாக்கா. சரி, வேற ஒன்றும் பேசாத, அப்படி சொல்லு. கடன்கள் எவ்வளோ இருக்கு? யார் வாங்கினது கடன்லாம்? எதுக்கு வாங்கணும்? அவனுக்கு தொழில் அமையாம வேதனைப்பட்டிருப்பானே. இதுதானடா நீ கொஞ்சம் வாங்கின கடன்லாம் இருக்கிய. உனக்கு அதில் ஒரு பெரிய அனுபவம். இந்தா, இந்தியாவில் வேலை பார்க்க போறியா, வெளிநாட்டுக்கு போக போறியா? இந்தியாவிலேயும் உனக்கு உயர்ந்த பணி கிடைக்கும், நிறைந்த சம்பளமும் கிடைக்கும். என்ன, மாசி சிவராத்திரிக்கு பிறகு புனிதமான வாழ்க்கையும் தொடரும். வெற்றி அடையும். கருப்பசாமிக்கு வேற என்னப்பா வேணும்?
அரோகரா.
நல்லா இருக்கு.
அதான் மாசி சிவராத்திரி கூட கல்யாணம் கிடையாது. ஏண்டா கவலைப்படுற? நல்ல நீதியா நடக்கும், புகழோடு நடக்கும் உன் கல்யாணம். சந்தோஷம். சாப்பிட்டு போங்க. கருப்பசாமிக்கு, கருப்பசாமிக்கு. தர்மபுரி யாரெல்லாம் வந்தேன்? வாங்குவா தம்பி, வா. நல்லா இருக்கியா? நில்லுங்க நில்லுங்க. என்னடா வேணும்? கடை யூரின்லாம் ஒழுங்கா போகுதா? ஸ்டோன் எஃபெக்ட் வந்துச்சா? யூரின் ட்ரிபிள் வராமல் உன்னைய நீ காக்கணும், மிகவும் முக்கியம். இப்போ 3 ஆண்டு காலங்களாக உங்களுடைய தொழிலில் மன வருத்தமும் பிரச்சனையும் நடக்கும். என்ன, அடுத்தவங்ககிட்ட கடன் வாங்கி தான் தொழிலையே பார்க்கணுங்கிற நிலைமையில நீங்கள் இப்போ மாட்டிக்கிட்டேன். ஆனால் வாங்கின கடனை அடைக்கக்கூடிய வருமானம் வராத வேதனை இப்போ உங்கள் உள்ளத்தில் இருக்கு. இவைகளை சரியாக்கி உங்களை நிம்மதியாக வாழ வச்சா போதுமா? கால் வந்துட்டு வாங்க. சிங்காரா வேலா சிவ சண்முகனே சுகுமாரா. முருகப்பெருமான் வராரே, கோயிலுக்கு போயிருக்கீங்களா? ஏதோ சொல்லிட்டு வந்தீங்களா? போய் என்ன சொன்னேன்? தீர்ந்த உடனே அவருக்கு என்ன செய்வதாக சொன்னீங்க? வந்து உங்களை சந்தோஷமா கும்பிடுறேன். விவரமான பிள்ளை, எதுவும் கொடுக்கும்னு சொல்ல மாட்டேன். இல்லை, இன்னொரு கால் வந்துவாங்க. மிருகங்கள் வருது, என்ன வாங்க. இந்த கடனை 7 மாதங்கள்ல உங்களுக்கு பாதி கடன் தீர்ந்துடும். சரியா? தீர்ந்து உங்களை நிம்மதியாக வாழ வச்சுட்டார. எந்த விஷயத்துக்கும் கவலைப்படாண்டா. உன் பக்கத்தில் மகாலட்சுமி இந்தா, உன் பக்கத்துல தொழில் விருத்தி. சந்தோஷமா இருக்கப்பா. இந்த பணம் வேணும்ல, புண்ணியமா இருங்கோ.